Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.18 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். படத்தில் உள்ள உருளை A மற்றும் B எந்த உருளையின் கன அளவு அதிகமாக இருக்கும்? அதாவது நமக்கு ரெண்டு உருளை கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு உருளையில் எதன் கன அளவு அதிகம்னு கேட்டிருக்கிறாங்க. அதிக கன அளவு கொண்ட உருளையின் மொத்த puraparappu அதிகமாக இருக்குமா என சோதிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டுக்கும் கன அளவு கண்டுபிடிக்கணும். எது அதிகமாக இருக்குதோ அதனுடைய மொத்த புறப்பரப்பையும் அதிகமாக இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணணும். அடுத்து உருளை A மற்றும் Bயின் கன அளவுகளின் விகிதமும் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம முதல்ல இந்த ரெண்டு உருளைக்குமே அளவு வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க, விட்டமும் உயரமும் கொடுத்துட்டாங்க. ஸோ விட்டத்துலேருந்து ஆரம் கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் பிரதியிட்டு நம்ம ரெண்டு உருளைக்கும் கன அளவு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலா எடுத்து எழுதியிருக்கிறோம். பை ஆர் ஸ்கொயர் ஹெச் கன அலகுகள். ஸோ முதல் உருளையில் உயரம் வந்து ஹெச் ஈக்குவல் டு 21 சென்டிமீட்டர், ஆரமானது விட்டத்தில் பாதி, ஸோ 7/2 சென்டிமீட்டர். இது உருளை ஏக்கு. உருளை பிக்கு அதே மாதிரி உயரமானது 7 சென்டிமீட்டர், ஆரம் ஆருக்கு விட்டம் வந்து 21 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 21ல் பாதி தான் நமக்கு ஆரமாக இருக்கும். ஸோ இந்த அளவுகளை அப்படியே நம்ம பிரதியிடுதோம். ஸோ ஃபஸ்ட்டு உருளை ஏக்கு கன அளவு கண்டுபிடிக்கிறோம். பைக்கான மதிப்பு 22/7. உருளை ஏயின் ஆரம் 7/2. ஸோ ஆர் ஸ்கொயருன்றதுனால 7/2 ரெண்டு தடவை போட்டுக்கிறோம். ஹெச் உயரம் வந்து 21. ஸோ 7 ஒரு 7 வகுப்படும். அதே மாதிரி ஓரன் ரெண்டு ஓரன் ரெண்டு ஓரன் ரெண்டு. மீதி அளவுகளை நம்ம பெருக்கி அதை ரெண்டால் வகுக்கலாம். ஃபஸ்ட்டு 11ஐயும் 7ஐயும் பெருக்கும்போது 77. ஸோ 77ஐயும் 21ஐயும் பெருக்கணும். 11 7ஐயும் பெருக்கும்போது 77 பெருக்கல் 21/2. ஸோ 77ஐயும் 21ஐயும் பெருக்கும்போது ஒரே ஏழு ஒரே ஏழு ஒரே ஏழு இதெல்லாம் 14க்கு 4 மீதி 1, ஒரே ஏழு இதெல்லாம் 14 1 15 7. இது ரெண்டையும் கூட்டும்போது 11க்கு 1 மீதி 1, 5 + 1 6 மீதி 1. ஸோ 1617/2. இதை வகுக்க போகிறோம். ஓரன் ரெண்டு, 8 ரெண்டா 16. இந்த 1 ரெண்டால் வகுபடாது. ஸோ 0 சேர்த்துக்கிறோம். இப்போ 17ஆக மாறிடும். 8 ரெண்டா 16 மீதி 1 10ஆக மாறிடும். அது புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 5 ரெண்டா 10. ஸோ 808.5 கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உருளை ஏயின் கன அளவு கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம உருளை பியின் கன அளவு கண்டுபிடிக்க போகிறோம். அதற்கும் பைக்கு மதிப்பு 22/7 பெருக்கல் ஆர் ஸ்கொயர். இங்கே உருளை பிக்கு ஆரின் மதிப்பானது 21/2, அது ரெண்டு தடவை எழுதிக்கிறோம். பெருக்கல் ஹெச் 7.
ஸோ இப்போ 7ஆல் வகுக்கிறோம். ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ நமக்கு 11 பெருக்கல் 21 பெருக்கல் 21ன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு 21ஐயும் 21ஐயும் பெருக்கிக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, சாரி, ஒரு ஒன்று ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, 441 கிடச்சிருக்குது. இந்த 441ஐயும் இந்த 17ஐயும் 11ஐயும் பெருக்கிறோம். 1 4 4, 4 + 1 5, இங்கே 8, இங்கே 4. ஸோ 4851/2 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இதை ரெண்டால் வகுக்கிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஈரெண்டா நான்கு, அது மாதிரி இங்கே நான்கு ரெண்டா எட்டு, இங்கே 5 வருது. ஸோ ரெண்டு ரெண்டா நான்கு, மீதி ஒன்று, 11, ஐந்து ரெண்டா 10, மீதி 1 வரும். ஸோ புள்ளி வச்சு அது கூட 0 சேர்த்துட்டோன்னா 10ஆக மாறிடும். ஐந்து ரெண்டா 10. ஸோ நமக்கு உருளை பியின் கன அளவானது 2425.5 கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு முதல் ரோம லெட்டரில் கேட்டிருந்த ரெண்டு உருளையின் கன அளவை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதில் அதிகமான கன அளவு எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உருளை பியின் கன அளவு தான் அதிகமாக இருக்குது. முதல் ரோம லெட்டரில் கேட்டிருந்த உருளையின் கன அளவுல உருளையின் பியின் கன அளவு தான் அதிகம்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து ரெண்டாவது ரோம லெட்டரில் கன அளவு அதிகமான உருளையின் மொத்த puraparappu அதிகமாக இருக்குமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம உருளையின் மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதியிருக்கிறோம். இதில் உருளை ஏயின் மொத்த puraparappu முதல்ல கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல் டு இதுக்கு உருளை ஏக்கான அளவுகளை அப்படியே இங்கே பிரதிடுறோம். ஸோ 2 பெருக்கல் பை மதிப்பு 22/7 பெருக்கல் உருளை ஏக்கு ஆரம் 7/2, ஹெச்சின் மதிப்பானது 21 ப்ளஸ் ஆரத்தின் மதிப்பு 7/2. ஸோ இங்கே முதல்ல வகுத்துக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஏழும் ஏழும் வகுப்படும். ஸோ 11 பெருக்கல் 2 22 பெருக்கல் இங்கே வந்து 21 ப்ளஸ் 7/2க்கு நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டா ஆறு, மீதி ஒன்று, புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 10, ஐந்து ரெண்டா 10. ஸோ 21 ப்ளஸ் 3.5 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ 22 பெருக்கல் இது ரெண்டையும் கூட்டும்போது 24.5. ஸோ இப்போ இந்த ரெண்டு மதிப்புகளையும் நம்ம பெருக்க போகிறோம். புள்ளி இல்லாமல் பெருக்கிட்டு வர்ற ஆன்சரில் ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். ஐந்து ரெண்டா பத்துக்கு 0, மீதி ஒன்று, நான்கு ரெண்டா எட்டு, ஒன்றும் ஒன்பது, ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டா நான்கு, அதே மதிப்பு தான் இங்கேயும் கிடைக்கும். ஸோ 0 9, 13க்கு 3, மீதி 1 5. ஸோ நம்ம ஒரு டிஜிட் தள்ளி இங்கே ஏற்கனவே புள்ளி வைக்கணும். அதே மாதிரி வச்சோம் அப்படின்னா 539, இது வந்து மொத்த puraparappu. ஸோ சதுர சென்டிமீட்டரில் நமக்கு அளவு கிடைக்கும். அடுத்து நம்ம உருளை பிக்கு மொத்த puraparappu கண்டுபிடிக்கலாம். 2 பெருக்கல் அதே மாதிரி இந்த ஃபார்முலாவில் பிரதியிடுறோம். உருளை பியின் அளவுகளை பிரதியிடுறோம். ஸோ பையின் மதிப்பானது 22/7 பெருக்கல் ஆரின் மதிப்பு 21/2 பெருக்கல் ஹெச்சின் மதிப்பு 7 ப்ளஸ் ஆர் 21/2. ஸோ இங்கே வகுக்கிறோம். 1 2 1 2 1 7 3 7 21. ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது 66 கிடைக்கும். பெருக்கல் 7 ப்ளஸ் 21 ரெண்டால் வகுக்கும்போது 10 2 20, புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 10ஆக மாறும். 5 2 10. ஸோ 7 ப்ளஸ் 10.5. ஸோ 66 பெருக்கல் இது ரெண்டையும் கூட்டும்போது 17.5ஆக மாறும். ஸோ 17.5 66ஆல் பெருக்கிறோம். புள்ளியை எடுத்துகிட்டு பெருக்கிட்டு ஆன்சரில் புள்ளி வைக்கிறோம். ஆரஞ்சா 30க்கு 0, மீதி 3, ஆறேழா 42, 42 ப்ளஸ் 3 45க்கு 5, மீதி 4, 1 6 6, 6 ப்ளஸ் 4 10. ஸோ இந்த ஆறாலையும் பெருக்கும்போது அதே மதிப்பு தான் நமக்கு கிடைக்கும். அதை அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ கூட்டுறோம். 0 5 5 1 1. இதுலேயும் ஒரு டிஜிட் தள்ளி நம்ம புள்ளி வைக்கிறோம். ஸோ நமக்கு 1155 சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. நமக்கு முதல் ரோம லெட்டரில் உருளை பியின் கன அளவு தான் அதிகம்னு கிடச்சிது. அதே மாதிரி மொத்த puraparappuம் உருளை பிக்கு தான் அதிகமாக இருக்குது. ஸோ ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். கன அளவு அதிகம் கொண்ட உருளை பியின் மொத்த puraparappu தான் அதிகம் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். மூன்றாவது ரோம லெட்டரில் உருளை ஏயின் கன அளவு மற்றும் பியின் கன அளவு ரெண்டுக்குமான விகிதம் கேட்டிருக்காங்க. ஸோ உருளை ஏயின் கன அளவு பை உருளை பியின் கன அளவு, அதாவது ஏயின் கன அளவை பியின் கன அளவால் வகுக்கும்போது நமக்கு அதனுடைய விகிதம் கிடைச்சிரும். ஸோ உருளை ஏக்கு கன அளவு நமக்கு என்ன கிடைச்சிருந்துச்சுன்னா 808.5. உருளை பியின் கன அளவானது 2425.5. ஸோ இதை வகுக்கும்போது முதல்ல நம்ம புள்ளியை நீக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ மேலையும் கீழையும் 10ஆல் பெருக்கிக்கிறோம். 8085 பை 24,255. 10ஆல் பெருக்கும்போது அந்த புள்ளி வந்து நமக்கு 3000. இப்போ நம்ம 8085 3ஆல் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த மதிப்பு கிடைக்குதான்னு சொல்லி செக் பண்ணலாம். 5 3 15க்கு 5, மீதி 1, 3 8 24 1, 25க்கு 5, மீதி 2, அந்த 2 அப்படியே எழுதிக்கிறோம். 3 8 24. ஸோ நமக்கு 8085 மூன்றால் பெருக்கும்போது 24,255 கிடைக்குது. ஸோ உருளை ஏ மற்றும் பியின் கன அளவுகளின் விகிதம் 1:3. 1/3 அப்படியே விகிதத்தில் மாற்றி எழுதிக்கிறோம். இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். உருளை ஏ மற்றும் பியின் கன அளவுகளின் விகிதம் 1:3. நமக்கு கணக்கில் இரண்டு வடிவமான உருளை வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு உருளைக்கும் கன அளவு கண்டுபிடிக்க சொல்லி அதில் எதன் கன அளவு அதிகம்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரெண்டுக்குமே கன அளவு ஃபார்முலாவில் அளவுகளை பிரதியிடும்போது நமக்கு உருளை பியின் கன அளவு அதிகம்னு சொல்லி கிடச்சிருக்குது. ரெண்டாவது ரோம லெட்டரில் அதிக கன அளவு கொண்ட உருளையின் மொத்த puraparappu அதிகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு உருளைக்குமே நம்ம மொத்த puraparappu கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த மொத்த புறப்பரப்பானது உருளை பிக்கு தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உருளை ஏ மற்றும் பியின் கன அளவுகளின் விகிதம்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ உருளை ஏயின் கன அளவை உருளை பியின் கன அளவால் வகுக்கும் போது 1:3 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது.